Thursday afternoon எங்கள் அவ்வா வந்து சபரிமலைக்கு ஃபர்ஸ்ட் டைமாக மாலை போட்டிருந்தாங்க. அதனால் வீட்டில் வந்து சின்னதாக சாஸ்தா ஃபங்க்ஷன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். அத்தை, சித்தி எல்லோரும் ஃபேமிலியாக குக் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாம் ஒரு ஒரு ஐட்டமாக குக் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் குக் பண்ணி முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நம்மளும் சாப்பிட்டு ஈவினிங் போல் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஆஃப்டர்நூனே ஃபுல்லாக சாப்பிட்டோம். அதனால் நைட் டின்னருக்கு சிம்பிளாக அவல் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெண்டு கப் அவல் எடுத்து ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சிட்டேன். ஒரு பேனில் வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டெண்ணம் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கிறோம். வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறோம். நல்லா ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிக்கிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஃப்ரை பண்ணிட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அவலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மேலே வந்து மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான ரெசிபி தான். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Until then, bye from Shanmu. Bye.